ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ மணி பன்னெண்டே கால். என்ன சமைச்சிருக்கேன் பார்க்கலாம். வெயில்ல சாதம் வந்து எப்பவும் போல் நான் குக்கரில் ஒரே ஒரு விசில் வர்றதுக்கு முன்னாடி ஆஃப் பண்ணிவிட்டு வடிச்சிடுறேன் கஞ்சியை. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஏன்னா அது எதுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து க கேஸ் செலவு மிச்சம். அதுக்கப்புறம் உட்காந்து வெந்துச்சா வேகுச்சா அப்படி த கிளறி கிளறி பார்க்குற வேலை மிச்சம், எல்லாமே மிச்சம். சோறு நல்லா வடித்த சாதம் சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ரெண்டு மூணு வீடியோ அதை எப்படி பண்ணணும் வடிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கேன். பிகினர்ஸ்க்குள்ளே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வடிக்க தெரியாதவங்களுக்கு கூட இது ரொம்ப குயிக்காக பண்ணிடலாம். கேஸ் முக்கியமாக மிச்சமாகும், நேரம் மிச்சமாகும். இப்போ வந்து இதில் இங்கே வந்து பச்சை சுண்டைக்காய் வந்து துவரம்பருப்பு போட்டு கடைஞ்சி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து ரசம் இருக்குது. மோர் தான் கொஞ்சம் அடித்து திக்காக வச்சுருக்கேன். அப்பப்போ மோரை குடிச்சிக்கிறது தண்ணி ஊற்றி. முள்ளங்கி வந்து வதக்கி வச்சு சப்பாத்திக்கு நேற்று கொஞ்சம் மீதம் இருக்குது. என் பொண்ணு அந்த சப்பாத்தி கேட்டால் கோவக்காய் நல்லா சூப்பராக மெலிசு மெலிசாக அரிஞ்சு இட்லி பொடி போட்டு வதக்கியிருக்கேன். செம்மையாக இருக்குது, அது சூப்பராக இருக்குது. அது இல்லாமல் இங்கே வந்து மாம்பழம் ஒரு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து தொண்ணூற்றி நாலு ரூபாய் கிலோ அந்த மாதிரி விற்கிது. நேற்று ரெண்டு பழம் வாங்கிட்டு வந்தேன், நல்லா இருக்குது. அடுத்து வந்து என் பையனுக்கு சப்பாத்தி போடணும், என் பொண்ணுக்கு சப்பாத்தி போடணும். உங்கள் வீட்டில் என்ன லஞ்ச் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் சப்பாத்தி போட்டு டின்னர் பாக்ஸில் வச்சுட்டு காட்டுறேன். இங்கே வந்து என்னோடய பொண்ணுக்கு முள்ளங்கி ஃபுல்லாக அப்படியே இங்கே வரும் உள்ளே வச்சு ஸ்டஃப் பண்ணி ஒரு பெரிய ஜெயண்ட் வீல் மாதிரி ஜெயண்ட் சப்பாத்தி பண்ணிட்டேன். ஒரு உருண்டை சப்பாத்தி மாவு தான், அது மெல்லிசாக திரட்டும் போது இவ்வளோ பெருசாக கிடைக்கிது. அவ்வளோதான். ஒரு சப்பாத்தி எடுத்தால் எவ்வளோக்கும் ஒன்றரை சப்பாத்தி அளவு தான் இது. நார்மலான க சைஸு. அதை ரெண்டாக நான் அப்படி போட்டிருக்கேன். ஓகேவா? இப்போ சுட்டுட்டேன். இங்கே வந்து என்னோடய பையனுக்குமே வந்து நல்லா வந்து சப்பாத்தியை திரட்டி சுட்டாச்சு. நம்ம என்ன பண்ணலாம், இங்கே வந்து கோவக்காய் வந்து கொஞ்சம் வச்சுட்டேன் பாக்ஸ்க்குள்ளே. இப்போ வந்து இங்கே சப்பாத்தியை வந்து எடுத்து வச்சிடலாம். நல்லா சாஃப்டாக இருக்குது சப்பாத்தி. அதாவது வந்து ரேஷன் மாவும் அதுவும் கோதுமையும் சேர்த்தது அவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்கே வந்துட்டு நம்ம சுண்டைக்காய் பருப்பு ஊற்றிடலாம். அவ்வளோதான். இங்கே டின்னர் பாக்ஸு கட்டிட்டேன். ரெண்டு பீஸ் மாம்பழமும் வச்சுட்டேன். இங்கே பரோட்டா, முள்ளங்கி பரோட்டாவும் கோவக்காய் பொரியல் வச்சுட்டேன். இங்கே வந்துட்டு தேங்காய் சட்னி இருக்குது. என் பொண்ணு வந்துட்டு அதை ஊற்றி சாப்பிடுவான்னு அப்படியே வச்சுட்டேன். இதான் வந்து கட்டியாச்சு. வந்து டின்னர் பாக்ஸ் கட்டிட்டு ஒரு வாழைப்பழம் மேலே வச்சுட்டு நான் காட்டுறதில்லை, இருக்கும்போது டெய்லி ஒரு வாழைப்பழமும் வச்சு அனுப்புவேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வாசல்லையே வெயில் வருது. அதுலேயே வத்தல் கா காய போட்டுட்டு இருக்கும் போது ஆள் நானாக தான் இருப்பேன். இங்கேன்னு தெரியாதுன்னு நினைக்கிறேன். வெயில் தெரியுதா பாருங்கள். அதுலேயே துணியும் பிளாஸ்டிக் கவரையும் மாடியில் போகணும்னா மாடியில் வெயில் கிடையாது, இடம் இருக்குது, வெயில் கிடையாது. அதனால் வாசல்லே காய வச்சு இன்றைக்கி வத்தல் போட்டிருக்கேன். அது கூட காவல் இருக்கணும்.